இப்படி நான் என்னைக்கும் இல்லாம இவ்வளவு சீக்கிரம் அலாரம் வச்சு எந்திரிக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணமே இருக்குங்க. ஏன்னா ஜூன் 26ஆம் தேதியில இருந்து ஜூலை 4ஆம் தேதி வரைக்கும் நவராத்திரி கொண்டாடப்பட போகுது. இந்த நவராத்திரிக்கு பேரு ஆஷாட நவராத்திரி. இதுக்காக நான் விடிய காலையில 4:30 மணிக்கு எந்திரிச்சு காப்பு கட்டணும். குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு காப்பு கட்டணும். வெளியில எந்திரிச்சு வந்து பார்த்தா ரொம்ப இருட்டா இருக்கு. ஜன்னல்ல இருந்து பார்க்கும்போது ஆளு நடமாட்டம் எதுவுமே இல்லை. சரி, அப்படியே சாமி ரூம் பக்கம் போனா எங்க அம்மா நேற்று நைட்டு ஏத்தி வச்சிருந்த தீபம் இன்னும் எரிஞ்சுக்கிட்டே இருந்தது. கையோட குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு நானும் ரெடி ஆயிட்டேன். இப்போ விடிய காலையில குளிக்கிறதெல்லாம் மிகப்பெரிய கொடுமைங்க. அது இனிமே இன்னும் ஒரு 9 நாளைக்கு வந்து இதுதான் அப்படிதான் நடக்கும். சரி அப்படின்னு குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு போய் சாமி ரூம் பக்கம் போய் பிள்ளையார் பிடிச்சி வச்சேன். பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறது அப்படின்றது எப்பவுமே நம்ம சாமி கும்பிட போறோம், இல்ல ஏதாவது யாகம் வளர்க்க போறோம், இல்ல ஒரு காப்பு கட்ட போறோம் அப்படின்னா வந்து பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறது, அந்த படங்களுக்கு வந்து நம்ம பூ போடுறது, சாமி கும்பிடுறது உலக வழக்கம், இது எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த மாதிரி தான் இப்போ சாமி கும்பிடவும் ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து சாமியை கும்பிட்டு தான் வந்து காப்பு கட்டணும் அப்படின்றதுக்காக காப்பெல்லாம் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நவராத்திரி எப்பவுமே வந்து புரட்டாசி மாசம் வரக்கூடிய நவராத்திரி தான் வந்து நம்ம கொண்டாடுவோம் இல்லையா? இப்போ ரொம்ப பெருசா கொண்டாடுவோம். தசரா அது இதுன்னு ரொம்ப சிறப்பாகவே வந்து கொண்டாடுவோம். அந்த வகையில இந்த நவராத்திரிக்கு பேர் வந்து ஆஷாட நவராத்திரி. ஒவ்வொரு மாதமும், அதாவது இல்லை ஒவ்வொரு மாதமும் இல்லை, ஒவ்வொரு வருஷமும் 4 நவராத்திரிகள் வந்து வரும். பங்குனி மாதம் அமாவாசை முடிஞ்சு பிரதமையில இருந்து தசமி வரைக்கும் வரக்கூடிய நவராத்திரிக்கு வசந்த நவராத்திரி அப்படின்றத பேரு. ஆனி மாசம் அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய நவராத்திரிக்கு தான் ஆஷாட நவராத்திரி அப்படின்றது பேரு. இந்த ஆஷாட நவராத்திரிக்கு உரிய தெய்வம், பெண் தெய்வம் எது அப்படின்னா வராகி அம்மன். இப்ப நான் காப்பு கட்ட போறதும் வராகி அம்மனுக்காகத்தான். இது ஏன் காப்பு கட்டணும் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய தத்துவமே இருக்கு, அதை நான் பின்னாடி சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புரட்டாசி மாசம் வரக்கூடிய நவராத்திரிக்கு பேர் வந்து சாரதா நவராத்திரி, அமாவாசை முடிஞ்சு வரக்கூடியது. இறுதியா தை மாசம் வரக்கூடிய நவராத்திரி ஷியாமலா நவராத்திரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு, காப்பு கட்டுறதுக்கும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த நவராத்திரி வராகி அம்மனுக்கு உரியதுன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அதனால காப்பு கட்ட போறது வராகி அம்மனுக்கு தான். அது ஏன் காப்பு கட்டணும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்கன்னா, இப்போ மனிதனுடைய மனம் அப்படின்றது வந்து குரங்கு மாதிரி, அதை வந்து கட்டுப்படுத்தவே வந்து முடியாது. என்ன சுச்சுவேஷன்லயுமே எந்த சுச்சுவேஷன்லயுமே வந்து எதுவும் நம்ம மனசுக்கு வந்து ஆயிடக்கூடாது, நம்ம தடுமாறக்கூடாது. சாப்பாட்டு விஷயத்துலயும் சரி, மனம் அலைப்பாயக்கூடாது, எந்த ஒரு விஷயத்திலையும் அலைப்பாயக்கூடாதுன்றதுக்காக தான் நமக்கு நாமே ஒரு கட்டுப்பாடு வைக்கணும், நம்ம மனசுக்கு ஒரு காப்பு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காப்பை கையில கட்டுறது. என்னன்னு தெரியலங்க, இது கையில கட்டிட்டாலே நமக்கு அப்படின்னு ஒரு தனி கட்டுப்பாடே வந்துடும். அந்த அளவுக்கு எனக்கு உறுதியா நம்ப போய் தான் வந்து இந்த காப்பும் வந்து நான் கட்டி விரதம் இருக்கிறது. காப்பு கட்டாம இருந்தா சில நேரத்துல நம்மளே வந்து மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
அதனால இந்த காப்பு எடுத்து நான் கட்டிக்கிட்டேன். இனி இந்த 9 நாளும் விரதம் ரொம்ப சிறப்பாக வந்து முடிய போகுது. சாரி, ரொம்ப நடக்க போகுது. இப்போ என்னுடைய பூஜை ரூம்ல வராகி அம்மனுக்கு நடந்த பூஜையை நீங்க பார்த்துருந்தீங்க. இனி இந்த 9 நாளும் இந்த பூஜையை வெற்றிகரமா முடிக்கணும். ஏன்னா இந்த ஆஷாட நவராத்திரியில நம்ம எடுக்கக்கூடிய இந்த விரதமானது ரொம்ப ஸ்ரத்தையா வந்து இருந்தது அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பான முறையில வந்து நடக்கும். எதற்காக வேண்டி இந்த விரதம் நம்ம இருக்கிறோமோ அது கண்டிப்பான முறையில வந்து நடக்கும். வாக்கு வன்மப்படும். நம்ம வந்து ஒன்று சொல்றோம்னா அது பலிக்க ஆரம்பிக்கும். நம்ம சுத்தி எல்லாமே வந்து பாசிட்டிவிட்டி நிறைய இருக்கும். ஸோ இது யாராவது ட்ரை பண்றீங்க, ரொம்ப மனசுடைஞ்சு போய் கஷ்டத்துல இருக்கீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையில இருக்கீங்க, உங்களுக்கு கை கொடுக்க யாருமே இல்லை அப்படின்னா இந்த விரதத்தை நீங்க ஒரு முறை கடைபிடிச்சீங்கன்னா அடுத்த வருடத்திற்குள்ளாக நீங்க எப்பேற்பட்ட துன்பத்துல இருந்தாலும் அது சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாவே இருக்கு. இது அனுபவபூர்வமாவே வந்து நிறைய பேர் அனுபவிச்ச உண்மை இது. நீங்களும் இந்த அனுபவம் வந்து பெறணும் அப்படின்னா இந்த ஆஷாட நவராத்திரி இப்போ கூட ஒன்றும் இல்லை, இன்னும் அமாவாசை வந்து சரியா சாயங்காலம் தான் வந்து வர தயாரா இருக்கு. காப்பு கட்டி இந்த விரதம் இருந்து நன்மைகள் பெறணும் அப்படின்றது என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.